நுரையீரல் புற்று நான்காம் நிலை, இன்னும் ஆறு மாசம்தான் சார். கனத்த இதயத்தோடு மருத்துவர் தாத்தாவை நோக்கி வரும் பாசக்கயிற்றின் வேகத்தை கணித்து கூறினார். அப்பாவும் கோமதி நாயகம் சித்தப்பாவும் உள்ளுக்குள் சுக்குநூறாக நொறுங்க ஆரம்பிக்கும் சத்தத்தை உணர்ந்தவராய், ஒரு மருந்து இருக்கு, அதை கொடுத்தா அப்பாவுக்கு ஒத்திருக்கணுமான்னு பரிசோதனை செய்யணும். அதோட முடிவுகள் வர பத்து நாள் ஆகும். அது மட்டும் நல்ல விதமாக வந்துடுச்சுன்னா அந்த மருந்தை வச்சு இன்னும் ரெண்டு வருஷத்துக்காவது யமனை விரட்டிடலாம் என்று அவர் சொன்னார். அந்த ஒற்றை நம்பிக்கை கீற்றை பற்றி கொண்டிருந்தோம் அனைவரும். எங்கள் அப்பாவுக்கு தான் சிகரெட் முதலான எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாதே, அப்புறம் எப்படி சார்? அப்பா கேட்டதற்கு அதற்கு என்னிடம் பதில் இல்லை. சாரி சார் என சுருக்கமாக முடித்து கொண்டாராம் மருத்துவர். யாரிடமே பதில் இருக்க வாய்ப்பில்லைதான். இருப்பினும் என் தாத்தாவிற்கு ஏன் இப்படி என்ற கேள்வி மண்டைக்குள் சுற்றி கொண்டே இருந்தது. தாத்தாவின் உடல்நிலை மோசமாகி வருவது அப்பாவையும் சித்தப்பாவையும் தவிர வேறு யாருக்கும், அதாவது ஆச்சி தாத்தாவிற்கு கூட தெரியப்படுத்த போவதில்லை என்று முடிவு செய்யப்பட்டது. ஏனெனில் மற்றவர்களுக்கு தெரிந்தால் வந்து பார்க்கிறேன் என்ற பேர்வையில் பார்வையில் பரிதாபத்தை குழைத்து தாத்தாவை நோகடிப்பார்கள். ஆச்சிக்கு தெரிந்தால் ரொம்ப வருத்தப்படுவாள். அது மட்டுமில்லாமல் அவள் தாத்தாவுடனேயே இருப்பதால் அவளது பார்வையில் இருந்து தாத்தா கண்டுபிடித்துவார்களோ என்ற பயம் இருந்தது. தாத்தாவிற்கு தெரிய வந்தால் நமது சாதாரண பார்வைக்கும் அர்த்தம் கற்பிக்க துவங்குவார்கள். நானும் என் தங்கையும் வீட்டிலே வளைய வந்தால் எங்களுக்கு தற்செயலாக தெரிய வந்தது. வீட்டின் மாடியில் உள்ள பெரிய அறையில் தாத்தாவிற்கான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருந்தன. நானும் என் தங்கையும் முழுக்க முழுக்க மாடியில் தாத்தா ஆச்சியுடனே பொழுதை கழித்தோம். ஒவ்வொரு முறை தாத்தாவை பார்க்கும்போது அடங்கிய அழுகையை இரவு தூங்குவதற்காக கீழே வந்த பிறகு தலையணைகளை தொப்பலாக நனைத்து தீர்த்து கொண்டோம். கடந்த மூன்று வருடங்களாகவே பெரியவர்களிடம் பேச்சை வல்லிசாக குறைத்து கொண்ட தாத்தா என்னிடமும் தங்கையிடமும் மட்டும் கொஞ்சம் பேசுவார்கள். அதிலும் தமது பணிக்கான கதைகள் என்றால் தாத்தாவிற்கு தனி உற்சாகம் பிறக்கும். நாங்களும் நேரம் போவதே தெரியாமல் நாள் முழுக்க கேட்டுக்கொண்டிருப்போம். நூறு முறை தாத்தாவால் சொல்லப்பட்டாலும் இக்கதைகள் எங்களுக்கோ தாத்தாவிற்கோ ஒருபோதும் அலுப்பு தட்டியதே இல்லை. ஆச்சி ஒரு சிறிய அறுவை சிகிச்சைக்காக பெங்களூர் மருத்துவமனைக்கு சென்ற மறுநாளில் இருந்தே தாத்தாவின் உடல் நலம் வேகமாக குன்ற ஆரம்பித்தது. கடந்த சில ஆண்டுகளாக உண்பது உறங்குவது போக தொலைக்காட்சியின் உதவியோடு பெரும்பாலான நேரத்தை கஷ்டப்பட்டு ஓட்டியவர்கள் தற்போது அதற்கும் தெம்பில்லாமல் உறங்குவதிலேயே நேரத்தை கழித்தார்கள். ஒவ்வொரு பொழுதுக்கும் ஒரு பின்னடைவு. நினைவு தெரிந்த நாளிலிருந்து நான் இறுக பற்றியிருந்த விரல்கள் ஒரு நொடி என் உடல் நடுங்கி அமர்ந்தது.
நடையில் தள்ளாட்டம் ஏற்பட்டு ஒவ்வொரு அடிக்கும் தாத்தா எடுத்துக்கொண்ட நேரமும் அவர்களது இயலாமையும் எனது குட்டி குட்டி பாதங்கள் தத்தி தத்தி எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஈடு கொடுத்து மெதுவாகவும் பொறுமையாகவும் உடன் வந்த தாத்தாவை நினைவூட்டியது. நான் மேலும் கீழும் இறங்கி சீசா விளையாடுவதற்கு ஏதுவாய் ஏறி நின்ற தாத்தாவை நினைவூட்டியது. நான் மேலும் கீழும் ஏறி இறங்கி சீசா விளையாடுவதற்கு ஏதுவாய் ஏறி நின்ற தாத்தாவின் கால்களும் பிடித்திருந்த கைகளும் தற்போது குழலாடின. என்னை உப்பு மூட்டை சுமந்த பஞ்சு போன்ற முதுகில் இப்போது முதுகெலும்பு துருத்தி கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறையும் கழிவறைக்கு கூட்டிச் செல்ல அப்பாவை தேடும் தாத்தா பேத்தி ஆகிய என்னிடம் எல்லா தாத்தாக்களையும் போல் இயற்கையாக சங்கோஜப்பட்டார்கள். அதைகளையும் வண்ணம், தாத்தா இதில் என்ன இருக்கு, சின்ன புள்ளையில நான் எத்தனை தடவை உங்கள் மேலே சுச்சா போயிருப்பேன், உங்களுக்கு என்ன அருவருப்பாவா இருந்துச்சு, அது மாதிரி தான் எனக்கும், இனிமே நான் கூட்டிட்டு போகிறேன் சரியா என்றவுடன் ம் என்றவாறே கண்களின் ஓரமாக எட்டி பார்க்க ஆரம்பித்த கண்ணீரை மறைக்கும் பொருட்டு அந்த பக்கமா புரண்டு படுத்தார்கள் தாத்தா. இப்படியும் ஒரு வாரம் தாத்தாவின் உடல்நிலையில் ஏற்பட்ட வேகமான பின்னடைவு எங்களை வெகுவாக நிலைகுலைய செய்தது. ஏனெனில் இப்பின்னடைவுகள் மாதக்கணக்கிலோ நாட்களிலோ அல்ல, சிற்சில மணித்துளிகளில் ஏற்பட்டன. ஒரே நாளில் காலைக்கும் மாலைக்குமே சொல்லத்தகுந்த மாற்றங்கள். ஒரு நாள் மதியம் வரை தானாக எழுந்து அமர்ந்து சாப்பிட்ட தாத்தாவால் அன்று மாலை தேநீருக்கு எழ இயலவில்லை. எங்களது மழலை பருவத்தில் எங்களை அலுங்காமல் குலுங்காமல் அள்ளி அணைத்து கொஞ்சும் தாத்தாவை நானும் என் தங்கையும் ஆளுக்கு ஒரு புறம் நின்று தூக்கி நிமிர்த்தி அமர வைத்தோம். தாத்தா அன்னார்ந்து குடிக்கையில் பின்புறம் சரிந்து விடாமல் இருக்க முதுவை தடவி விடும் சாக்கில் கைகளில் அரண் அமைத்தோம். மூப்பு என்பதே ஒரு பிணிதான் என்பதை தாத்தா எங்களுக்கு உணர்த்தி கொண்டு இருந்தாலும் அவர்கள் உறந்து விடாதவாறு கவனித்து கொண்டோம். ஒரு வாரம் கழித்து ஆச்சி மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினாள். சித்தப்பாவிடம், அம்மா நல்லா இருக்காங்களா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா, வெரி குட் என்று ஆச்சியின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தி கொண்டு மீண்டும் தூங்க போனார்கள் தாத்தா. உடலில் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்ல வேண்டிய ஆக்சிஜனை சரியாக செலுத்தாமல் முரண்டு பிடிங்க ஆரம்பித்தது நுரையீரல். படுக்கையிலிருந்து உண்ணி எழவும் நடக்கவும் சிரமப்படுகிறார்கள் என்பதால் தாத்தாவை அடிக்கடி நடக்க வைக்க வேண்டாம் என டயப்பர் மாடிவிடப்பட்டது. உணவு உண்பதையே தண்டனையாக கருத ஆரம்பித்துவிட்ட தாத்தாவிற்கு அன்று மாலை கொஞ்சமே கொஞ்சம் தேநீர் எடுத்துச் சென்றேன். தாத்தா தூக்கி உட்கார வைக்கட்டுமா, டீ கொடுக்கணுமா என்று கேட்டதற்கு ம் பொறு என்று சைகையில் காட்டியவாறே படுத்திருந்தார்கள். பத்து நிமிடங்கள் கழிந்து மீண்டும் கேட்டபோது கஷ்டப்பட்டு என்னை பார்க்க புரண்டு படுத்து மீண்டும் பொறு என்னும் சைகை.
சில நொடிகளில் தாத்தாவின் நெஞ்சுக்கூடு கடும் வேகத்துடன் ஏறி இறங்க ஆரம்பித்தது. நூற்றி எட்டு அழைக்கப்பட்டது. அவ்வளவு எளிதாக மருத்துவமனை செல்ல ஒப்புக்கொள்ளாத தாத்தா அன்று சம்மதித்தார்கள். சைகையில்தான். ஸ்ட்ரெச்சரில் தாத்தா சென்ற காட்சி அவ்வளவு சீக்கிரம் காண வேண்டி வரும் என எண்ணவில்லை. யாரோ தொண்டையை நெரித்து பிடிப்பது போல தொண்டை அடைத்து கொண்டதை முதன்முறையாக உணர்ந்தேன். மனதினுள் ஒரு திகிலையும் அழுகையையும் ஒரு சேர கொணர்ந்த தருணம் அது. மாடிப்படியில் இறக்க கொண்டிருக்கையில் கைப்பிடிச்சுவரை இறுகப்பற்றி கொண்ட தாத்தாவின் கைகளை மெதுவாக எடுத்துவிட்டாள் சித்தி. ஒரு சில நொடிகள் சுனைகளாகிப் போன எனது கண்களை நன்றாக துடைத்துவிட்டு மேலே இருந்து மாடிப்படியில் சென்று கொண்டிருக்கும் தாத்தாவை பார்த்தேன். தாத்தாவும் இறங்கும் வரை என்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். தாத்தாவின் மருண்ட கருவிழிகளை அதற்கு மேல் காண இயலாமல் தள்ளிச் சென்று அழுது தீர்த்தேன். அவசர ஊர்தியின் அருகில் நின்ற என் தங்கையிடம், இன்னைக்கு காலையில் பரீட்சைன்னு என்கிட்ட திருநீறு பூசிட்டு போனியே, நல்லா எழுதினியா என்று பேத்தி பேரல்களில் பெயர் மறந்து போன அந்த நிலையிலும் ஞாபகமாக கேட்டார்கள். ஆமாம் தாத்தா, நல்லா எழுதிட்டேன். அதற்கு மேல் நான் எழாமல் அவசர ஊர்தி கிளம்பும் முன்னரே அழுது கொண்டே வீட்டிற்குள் ஓடிச் சென்று அறையை தாழிட்டு கொண்டேன். மாடியில் இருந்து நான் தாத்தாவை பார்த்ததும் தாத்தா தங்கையிடம் தேர்வு பற்றி பேசியதும் கடைசியாக இருந்துவிடக்கூடாது என மனதிற்குள் நான் கரைந்து கூப்பாடு போட்டதை எந்த தெய்வமும் கண்டு கொள்ளவில்லை போலும். மறுநாள் அதிகாலை தாத்தா மருத்துவமனையிலேயே ஆறு மாதங்கள் என்ற மருத்துவரின் கணக்கும் பொய்த்துவிட்டது. மூன்றே வாரங்கள்தான். முதல் முதலாக எங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் பேர் இழப்பினை எதிர்கொள்ள எங்களை நன்றாகவே தயார் செய்திருந்தார்கள் தாத்தா. எங்களுக்கு தான் மனதிடம் போதாது போலும். தாத்தா அடிவயிற்றிலிருந்து இரும்பும் போது நெஞ்செலும்பு பாதி வெளிவருவதை காண்கையில் எனக்கே வலியெடுக்கும். கேட்டால் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பார்கள். கடைசியாக ஏற்பட்ட மூச்சு திணறலின் போது இதே பதில். வலி என்ற சொல்லை தாத்தா அறிந்திருந்தார்களா? மருத்துவமனையிலும் கூட நான் நல்லா இருக்கேண்டா, இந்த ஆக்சிஜன் மாஸ்க் எதுக்கு, சிரமமில்லாமல் தான் மூச்சு விடுகிறேன் என்று இறுதி மூச்சு வரை எங்களை தேற்றி எங்களுக்கு தைரியம் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மரண பயம் என்ற ஒன்று தாத்தாவிடம் எப்போதுமே வெளிப்பட்டதில்லை. மருத்துவ ஆலோசனையின் போது அப்பா மருத்துவரிடம், சார், ஒருவேளை அந்த மருந்து வேலை செய்யாதுன்னு ரிசல்ட் வந்ததுன்னா அப்பாவோட கடைசி காலம் வலி இல்லாததாக இருக்கட்டும், அதுக்காக மருந்தையாவது கொடுப்போம் என்று தாத்தாவின் உடல் வலியை குறைக்க கேட்டிருந்தார்கள். தாத்தாவோ எங்கள் மனவலியை குறைக்க தமது இறுதி நொடியை எங்களை நேரில் பார்க்க வைத்து வருத்தத்தை அதிகப்படுத்த விரும்பாமல் தனிமையில் கழிக்க மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு சென்று விட்டார்கள்.
ஆச்சி, தங்கை மற்றும் நான் எங்கள் மூவரையும் மறுநாள் காலை மருத்துவமனைக்கு வந்து தாத்தாவை பார்த்து கொள்ளலாம் என்றார் அனைவரும். அப்படி ஒரு காலை புலராமலேயே போய்விட்டது. காலை ஐந்து மணிக்கு அப்பா மருத்துவமனையில் இருந்து அம்மாவிடம் தொலைபேசியில் செய்தியை கூற, அப்போது அதிர்ச்சியும் அழுகையுமாக பேச்சற்று நின்ற அம்மாவின் முகம் எல்லாவற்றையும் உணர்த்திற்று. வயதானாலே ஏதாவது ஒன்று வந்துதான் தீரும் என்பதெல்லாம் ஓட்டைவாதமாகப்படுகிறது. புற்றுநோய் இதெல்லாம் ஒரு காரணமாக. எனக்கு என் தாத்தா பழைய மாதிரி ஆரோக்கியமாக வேண்டும், அவ்வளவுதான். அதிகாலையில் தாத்தா வீட்டிற்கு கொண்டு வர படுக்கையில் கண்கள் மூடியிருந்தது. முந்தைய நாள் மாலை இதே கண்கள் வெறித்த பார்வையோடு என்னிடம் என்ன சொல்ல நினைத்தன? ஐயோ, நீங்கள் திரும்பி வந்த பின் கேட்கலாம் என்று நினைத்தேனே. மருத்துவமனையில் இறுதி வரை உங்கள் கைகளை பற்றியிருக்க கூட கொடுத்து வைக்கவில்லையா எனக்கு? சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருக்கும் தாத்தாவின் அன்பான அரவணைப்பில் நிம்மதியாக உறங்கிய காலத்தில் எனக்கு கதகதப்பளித்த நெஞ்சு இப்போது சில்லிட்டிருந்தது. தாத்தாவின் பரந்து விரிந்த தோள்களை விட உலகில் பாதுகாப்பான இடம் இருக்க இயலாது என்ற எனது நம்பிக்கை தாத்தாவின் குறுகி போன தோள்களில் ஏளனம் செய்யப்பட்டது. தாத்தாவை ஐஸ் பெட்டியில் வைத்த சிறிது நேரத்தில் வாய் தானாக மூடிக்கொண்டதுடன் சிறுபிள்ளைத்தனமான நைப்பாஷையில் மேலே கிடந்த மாலைகளை விலக்கி தாத்தாவின் வயிற்றிலே உற்று நோக்கி கொண்டிருந்தேன். தாத்தா மூச்சு விடுகிறார்களா என அறிய என்னையும் அறியாமல் எவ்வளவு நேரம் நின்றேன் என்று தெரியாது. ஐயோ ராசா, நான் இருக்க நீ போயிட்டியே, இத கனவா இன்னும் இருக்கேன், எனக்கு கொல்லி போட நீ இருக்கேன்னு தெம்பா இருந்தேன் என்று உருக்கமாக ஒப்பாரி வைத்த பூட்டி ஆச்சியின் குரல்தான் என்னை உசுப்பியது. சுற்றி இருப்பவர்கள் பொய்யுரைக்கிறார்கள், தாத்தா என்னிடம் விளையாட்டு காட்டுகிறார்கள், எவ்வளவு நேரம்தான் விளையாடுவீர்கள், பார்த்து விடுவோமா? அன்று மாலை வரை முகம் வீங்க அழுத போதும் உண்மையை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இது போன்ற செய்திகளை மூளையில் இருந்து மனதிற்குள் கடத்துவதுதான் பெரும்பாடாக இருக்கும். ஆனால் என் மூளையே இச்செய்தியை தொடர்ந்து நிராகரித்து வந்தது. என்னைய நல்லா ஆக்கி வச்சிட்டு போயிட்டீங்களே என்று அழுத ஆச்சி ஒரு கட்டத்திற்கு மேல் அழவும் சக்தியற்று விரக்தியுடன் அமர்ந்திருந்தாள். தாத்தா ஆச்சி அதர்ச தம்பதி என்றெல்லாம் சொல்ல முடியாது. தமது உள்ளார்ந்த அன்பை பெரிதாக வெளிப்படுத்துவதில்லை. ஆனாலும் பாசமும் அக்கறையும் இருவருக்குள்ளும் உறைந்திருந்தது. அத்தருணத்தில் வெளிப்பட்டது. ஆச்சி ஊர் திரும்பும் நாள் வரை தாத்தா உயிரை இழுத்து பிடித்து வைத்திருந்தார்கள் என்றே தோன்றியது. அன்று துக்கத்தை பலரும் பலவாறாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். தாத்தாவிடம் ஒட்டுதல் உள்ள சிலர் தாத்தாவை பார்த்ததும் அழுவதுமாக இருந்தோம். மேலே இருக்கிற கண்ணாடியை கொஞ்சம் எடேன், தாத்தா ஒருமுறையாவது இப்படி சொல்லிவிட மாட்டார்களா என துடித்தது மனசு. அப்பாவும் சித்தப்பாக்களும் மருத்துவமனையில் அழுததை சிவந்தும் வீங்கியும் இருந்த கண்கள் காட்டி கொடுத்தன. ஆண்கள் அழக்கூடாது என இந்த முட்டாள் சமூகம் கிறுக்குத்தனமாக வகுத்து வைத்திருப்பதனால் சொந்த பந்தங்கள் வந்த பிறகு அழ இயலாது. துக்கத்தை அடக்கி கொண்டு வருபவர்களை கவனிப்பதும் சடங்குகளுக்கான வேலைகளில் முழுவதுமாக இருந்தனர். நேரம் கிடைத்த போதெல்லாம் கிடைத்த இடத்தில் நாற்காலியை போட்டு அமர்ந்து கைகளை கொண்டு கண்களை மறைக்கும் வண்ணம் நெற்றியில் கை வைத்து யாரும் அறியாத வகையில் அமைதியாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அடுத்த வேலைக்கென யாரேனும் அழைக்கையில் முகத்தை துடைக்கும் சாக்கில் கண்களை அழுத்தி துடைத்து எழுந்து சென்றார்கள். அப்போது தெரிந்த ஒன்றிரண்டு கண்ணீர் துளிகளில் மலையளவு சோகம் பொதிந்திருந்தது. குடும்ப நண்பர்கள் கூட உள்ளார்ந்த அன்புடனும் கரிசனத்துடனும் அனுதாபங்களாய் தெரிவித்து வருத்தப்பட்டார்கள். சில சொந்த பந்தங்களோ ரொம்ப நாளா உடம்புக்கு முடியாம இருந்தாங்களோ என கேட்டு அதற்கென நாம் கூறுபவற்றை பெரிய மனதுடன் கேட்டு முடித்த பின் மற்றொரு பக்கமாக திரும்பி அமர்ந்து அவர்களுடன் உன் புள்ள எந்த கிளாஸ், காலேஜ், எத்தனை மார்க், என்ன குரூப், பெண்ணை எங்கே கட்டி கொடுத்தீங்க என்பன போன்ற அக்கறையான விசாரிப்புகள் மூலம் துக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். தாத்தா கிடத்தப்பட்டிருந்த ஐஸ் பெட்டி அருகே நாற்காலியில் உலகமே சூன்யமாக போன பார்வையில் ஆச்சி சுற்றிலும் தரையில் அமர்ந்து கதை பேசும் கூட்டம். இதை எப்படி எடுத்துக்கொள்வது என புரியவில்லை. ஆனால் வலித்தது, கோபம் வந்தது, இன்னும் என்னென்னவோ செய்தது. முன்பெல்லாம் துக்க வீட்டில் ஒப்பாரி வைப்பார்கள். பிற்காலத்தில் யாரும் அழுவதில்லை, மௌனமாய் அமர்ந்திருந்தார்கள். இப்போது இவ்வளவு சகஜமாய் ஊர்க்கதை. என் தாத்தாவின் பிரிவிற்காய் வருத்தப்படாதவர்களுக்கு இங்கு என்ன வேலை? தாத்தாவின் பிரிவு எங்களுக்கு உணர்வுபூர்வமான விஷயமாகும். மற்றவர்களுக்கு அது வெறும் செய்தி, அவ்வளவே. இச்செய்தியை கேட்டதும் உள்ளேன் ஐயா சொல்ல வந்தவர்களின் மீது எரிச்சலே வந்தது. பிரிந்த ஓர் உயிருக்காக உள்ளத்திலிருந்து அழும் பிரியமானவர்கள் சிலர் இருப்பார்கள். இந்த உள்ளேன் ஐயா கோஷ்டிகள் வருத்தப்படாவிட்டாலும் பரவாயில்லை. வருத்தப்படுபவர்களின் முன் சிரித்து பேசி புண்படுத்தாமலாவது இருக்கலாமே. அல்லது சிறிது நேரத்திற்கு சோகமாக இருப்பதை போல நடிக்கக்கூடவா முடியாது? மறுநாள் பொழுது புலர்ந்தது. அன்றுதான் தாத்தாவிற்கு சடங்குகள் செய்யப்பட போகின்றன என்பதே உரைக்காமல் தாத்தா உறங்குகிறார்கள் என்பதை மனது இப்போது முழுமையாக நம்பத் தொடங்கியது. மூளையோ எதையும் பகுத்து பார்க்கும் மனநிலையில் இல்லை. தாத்தாவின் முகத்தில் எப்போதுமே கண்டிராத மனதிற்கு இதம் தரும் ஓர் அமைதி. அப்படி என்ன ஆழ்ந்த உறக்கம்? எந்திரி தாத்தா, ஏதாவது பேசு. என்ன திட்டவாச்சும் முழுகேன், ரொம்ப நேரம் தூங்கிட்ட, போதும் நடிச்சது, பயமாயிருக்கு தாத்தா. சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொன்ன மாதிரி என் விரலை பிடிச்சு பயப்படாதுன்னு சொல்லு. மூச்சுக்கோ. ம் அசைந்தே கொடுக்கவில்லை. சுப்ராயனா கொக்கா, தாத்தா தான் பிடிவாதக்காரராயிச்சே. ஆண்கள் நீர்மாலை கிளம்பினார்கள். முதல் சங்கு சத்தம் உடலில் இருந்து எதையோ உருவி வெளியே எறிந்தது போல இருதயத்தை திருகியது. கண்கள் சில நொடிகளுக்கு இருண்டு மீண்டது. தாத்தாவுடனான கடைசி சில மணித்துளிகள் என்பதை உணர்த்திய முதல் அபாய சங்கு. அப்போது அப்பாவின் கைபேசி ஒலித்தது. பரிசோதனையின் முடிவு பற்றி கூறினார்கள். அந்த மருந்து கொடுக்கலாம் சார், கண்டிப்பாக வேலை செய்யும். தாத்தாவிற்கான உடல்நலக்குறைவை சீக்கிரமே கண்டுபிடித்தரலாம். சீக்கிரமே பரிசோதனைக்கான முடிவு வந்திருக்கலாம். சீக்கிரமே மருந்து கொடுத்திருக்கலாம். லாம் லாம் லாம்.
அந்த கணத்தின் கனத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நேரமாகிறது, நீ நினைச்சி பார்க்க முடியாத வேகத்தில் கரைஞ்சிட்டு இருக்கு. ஒரு நாள் குறிச்சி அன்னையிலிருந்து காலை நீட்டி உட்காந்து சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க போகிறேன். அன்னையிலிருந்து இந்தந்த இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு நீ யோசிச்சுட்டு இருக்க இந்த நொடி மட்டும்தான் நிஜம். நீ ஆசைப்படுறது எல்லாம் செஞ்ச உன் வாழ்க்கையை இப்போவே ரசித்து வாழ பாரு. கொஞ்சம் கடந்தாலும் ரொம்ப தாமதமாகி போகிடக்கூடும். தாத்தா சொல்லாமல் சொல்லிய வார்த்தைகள் இவை. பிரிவுகளை பொறுத்த மட்டில் மறப்பதோ அப்பிரிவின் அதிர்ச்சி மற்றும் சோகத்திலிருந்து வெளிவருவது என்பதோ கிடையாது. அதனுடையே வாழ பழகிக்கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை. காலம் என்னும் மருந்து இதற்கு உதவாது. தாத்தாவிற்கு பேத்திகள் செய்யும் சடங்குகள் முடிந்த பின் அப்பாவை தனியாக அழைத்து சென்று, அப்பா நானும் உங்க கூட மயானத்துக்கு வரேன், தாத்தா கூட கடைசியா ஒரு பயணம், ப்ளீஸ்பா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடா, நீ தாராளமாக வரலாம். ஆனால் பெண் பிள்ளை நீ வேனில் ஏறுத பார்த்தா இந்த கூட்டம் ஓ ராமான்னு அலறும். இங்கேயே தாத்தாவுக்கு பை பை சொல்லிடுடா, ஸ்டாரிடா என்றார்கள் அப்பா. கலங்கிய கண்களும் வெற்று சிரிப்புமாக நகர்ந்து கொண்டேன். இந்த கூட்டத்திற்கு பயந்து அல்ல, நாளை எனக்கு தரப்போகும் திமிரு பிடித்தவள் அடங்காப்பிடாரி பட்டங்களையும் தாண்டி தாத்தாவின் பெயரை சொல்லி அவர்களது சடங்கில்தான் இப்படி செய்துவிட்டேன் என தாத்தாவின் பெயரை களங்கப்படுத்துவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை நானே நொந்து ஒதுக்கி கொண்டேன். ஆணாய் பிறக்காதவர்க்காக, அதிலும் இச்சமூகத்தில் ஆணாய் பிறக்காததற்காய் முதன்முறையாக கண்ணீர் விட்ட தருணம் அது. அன்பையும் பாசத்தையும் மீறிய அர்த்தமற்ற சடங்குகள் யாருக்காக, எதற்காக? எவ்வித உணர்ச்சிகளும் இன்றி நின்ற சிலருக்காக. நான் ஏன் கட்டுகளையும் வழக்கங்களையும் பின்பற்றி பாதுகாக்க வேண்டும்? என் தாத்தா நான் போகிறேன், இவர்களுக்கென்ன போச்சு? மிஞ்சி மிஞ்சி போனால் கண்களை உருட்டி உருட்டி பொம்பளை புள்ள அங்கெல்லாம் போகக்கூடாது கூடாது கூடாதுன்னு சொல்லுவாங்க என்று பூச்சாண்டி காட்டி ஏமாற்றுவதை தவிர வேறு என்ன தெரியும் இவர்களுக்கு? தாத்தாவிற்கு யாராவது அழுதால் பிடிக்காது. தாத்தாவை தூக்குகையில் ஓவென்று நாங்கள் கதற ஆரம்பிக்கவும் மேகம் இருண்டு இடிமின்னலுடன் மழை பெய்ய சாரியாக இருந்தது. மழை என்றால் சாதாரண மழை அல்ல, கோடை மழை, பலத்த மழை. எங்கள் கண்ணீர் இணங்காத இயலாத அளவிற்கு மழைத்துளிகளோடு கரைந்து சென்று கொண்டிருந்த எங்கள் அழுகுரலை இடி முழுவதுமாய் உள்வாங்கிக் கொண்டது. தாத்தா நாங்கள் அழுவது தமது காதுகளில் கேட்காதவாறு பார்த்து கொண்டார்களோ? அதற்கு முந்தைய நாளும் அடுத்த நாளும் சுட்டெரித்த வெயிலுக்கு நடுவில் மிக சரியான அன்று அப்பொழுதில் பெய்த மழை இன்னும் புரியாத புதிர்தான். வீட்டின் முன் உள்ள சாலையில் இடதுபுறத்தில் தாத்தா கம்பீரமாக நடந்து வீட்டை நோக்கி நடந்து வர எட்டு வயதுள்ள நான் அவர்களது கையில் எனது மணிக்கட்டை ஒப்படைத்துவிட்டு எவ்வித கவலையும் இன்றி துள்ளி குதித்து நடைபோட்டு உடன் வந்து கொண்டிருந்தேன். சாலையின் வலதுபுறம் தாத்தா மட்டும் வினோதமான கோலத்தில் ஒரு கூட்டத்தில் இட்டுச் செல்லப்படுவார்கள். இரு காட்சிகளும் ஒரு சேர தோன்றி தலை சுற்ற ஆரம்பித்தது. இடதுபுறம் மட்டுமே நிஜமாகவும் வலதுபுறம் பொய்யாக போகவும் என்று ஆசைப்பட்டு ஸ்தம்பித்து நின்றேன். ஆனால் கண்களோ தன் பணியை செவ்வனவே செய்து கொண்டிருந்ததை கண்ட அதாவது தாத்தா வளர்த்த வேப்ப மரங்கள் அங்குமிங்குமாக ஆடி இலைகளை உதிரச் செய்து என் கண்களின் ஓரம் பெருகிய நீரை துடைத்துச் சென்றன. வீட்டிற்குள் அழுது கொண்டே செல்ல ஒவ்வொருவராக தாத்தா கஷ்டப்படாமல் போயிட்டாங்கன்னு நினச்சிக்கோ, எண்பத்தி ரெண்டு வயசு வரை தாத்தா உங்க கூட இருந்ததே பெரிய ஆசீர்வாதம், அப்படி இப்படி என பல விதமாக ஆறுதல்களை உரைக்க தாத்தாவிற்கு நூறு வயதில் உடம்பிற்கு முடியாமல் போனால் கூட எனது நாற்பத்தி நாலு வயதிலும் இதே மாதிரி தான் அழுவேன். தாத்தாவிற்காக காலம் எவ்வளவு நீட்டிக்கப்பட்டாலும் போதாது எனக்கு. இந்த விஷயத்தில் பிராக்டிக்கலா யோசி என்பதிலும் அர்த்தமே இல்லை. அப்படிப்பட்ட வரட்டுத்தனமான நிதர்சனம் எனக்கு வேண்டாம். அவர்கள் பேசுவது எதுவும் எனது காதில் விழாமல் மனது இவ்வாறாக ஓடிக்கொண்டிருந்தது. திடீரென தாத்தாவின் அறையை சுத்தம் செய்வது பற்றி பேச்சுக்கள் காதில் விழ என்னிடம் பேசி கொண்டிருந்தவர்களை மறந்து அனைவரையும் இடித்து தள்ளி தாத்தாவின் அறைக்கு ஒரே ஓட்டமாக ஓடினேன். தாத்தா இறுதியாய் பற்றியிருந்த கைப்பிடிச் சுவரை சிறிது நேரம் பற்றியிருந்தேன். சுவர் ரகசியமாக என்னிடம் கதைத்தது. தாத்தா அன்று பிடித்திருந்தது தாம் கட்டிய வீட்டை இறுதியாக ஆசையோடு தடவி பார்க்க என்று. ஏங்கியவாறே மேலே சென்று அரைக்கதவில் கை வைத்தேன். தாத்தா இல்லாத இந்த அறையின் வெறுமையை தாங்குவாயா? மூளை எச்சரிக்கை தொனியில் கேட்டது. படாரென கதவை திறந்து டெட்டால் மற்றும் மருந்து நெடிகளுக்கிடையில் தாத்தாவின் வாசத்தை தேடினேன். நடு அறையில் கண்மூடி நின்று முழுமையாக நுகர்ந்தேன். கண்களில் திறக்கையில் கைகள் கன்னத்தை துடைத்து கொண்டன. தாத்தாவின் கைகளில் கடைசி வரை தவழ்ந்த கைபேசியை பத்திரப்படுத்தி கொண்டேன். சுற்றும் முற்றும் பார்த்தேன். முந்தைய நாள் வாங்கப்பட்ட புதிய டயாப்பர் பாக்கெட்டுகள் அருகில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார்கள் தாத்தா. எனக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. இதை மாற்ற நிலைமை வந்ததுக்கப்புறம் நான் இருக்கணுமோ? போதும் போதும், போங்கடா போங்கத்த பயல்களா. எக்கால சிரிப்பு. கீழே யாரோ ஏறி வரும் சப்தம். இறுதியாக ஒரு முறை தாத்தாவை உணர முற்பட்டேன். என் வாழ்வில் ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டு விட்டதை எண்ணியவாறே ஒரு ஆழ்ந்த உணர்வு பூர்வமான ஏக்கம் கலந்த பெருமூச்சுடன் தாத்தா படுத்திருந்த கட்டிலை பார்த்தேன். படுத்திருந்த தாத்தா துள்ளி எழுந்து அமர்ந்து, என்னைய தாங்குவதற்கு அந்த உடம்புல இதுக்கு மேலே சக்தி இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டேன். அதான் உன் மனசுல பெரிய கைகளை விரித்து கண்களை அகலமாக்கியவாறே கூறினார்கள். இடம் கொடுத்திருக்கியே, அப்புறம் எனக்கு வேறென்ன வேணும் என்றார்கள். நான் சாகுற வரை என் கூடவே இருப்பீங்களா தாத்தா? பிராமிஸ். தாத்தாவின் அலைபேசியில் மாலை ஆறு மணிக்கும் அலாரம் ரீங்காரமிட்டு அடித்தது. நிஜமாலவே அலைபேசிதானா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.